சார் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டுக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன். மதுரை மாவட்டம், அதை மதுரை நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் சு வெங்கடேசன் அவர்களுடைய வெற்றி குறித்தும், ஏன் அதிமுக இந்த ப பகுதியில் தோல்வி அடைந்தது, என்ன காரணம் அப்படின்றது, நோட்டோ கூட வாங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இது இரண்டாம் இடத்தில் நின்றது, இது குறித்தெல்லாம் வந்து உங்கள்கிட்ட பேசணும். முதலில் மதுரை பாராளுமன்ற தொகுதி சு வெங்கடேசன் மீண்டும் வெற்றி அடைந்திருக்கிறார், இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
முதல்ல நாடாளுமன்றத்தில் மதுரை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற சு வெங்கடேசன் அவர்களுக்கு வீரகுல அமரநேக்கத்தை சார்பாக வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். அரசியல் ஒரு புறம் நம்மளோட கண்ணோட்டம் ஒரு மாதிரியாக இருக்கலாம், ஆனால் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டியது தமிழருடைய முறை. சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட. இங்கே பெரு அதிர்ச்சி என்னென்னா, மதுரை என்றாலே அதிமுகவோட ஒரு இரும்பு கோட்டையாக கருதப்பட்ட பகுதி. பல்வேறு ஆளுமை தலைவர்களை உருவாக்கியது மதுரை தான். அதிமுகவுக்கு பெரும் வெற்றியை தந்தது மதுரை மாவட்டம் திண்டுக்கல் தொகுதி தான் அந்த அந்த கட்சியோட அங்கீகாரத்தை வழங்கியது. ஆனால் அப்படிப்பட்ட மதுரையில் வந்து இன்றைக்கி ஒரு மூணாவது இடம்ன்றது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குது. குறிப்பாக சீனிவாசன் போன்ற மதவாத கோட்பாடு உள்ளவங்க, அபாயத்துக்குரிய மனிதர்கள் வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்தது ஆபத்துக்குரியதாக நான் கருதுகிறேன். இவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சாதியம் கடந்த நபராக இல்லை, சாதிக்குள்ளே சாதி பிரச்சனைகளை தூண்டக்கூடிய மனிதர். இவங்க வந்து அழகாக ஒரு வேலை செஞ்சிட்டாங்க இந்த முறை. இந்த முறை வந்து அதிமுகவுடைய வெற்றியை விட பாஜக தன்னோட சாதி பிரித்தாளும் தந்திரத்தை வந்து அழகாக கையாண்டுட்டாங்க. இதில் மதுரையில் வந்து பார்த்தா சௌராஷ்டிரா மக்கள், குறிப்பாக விருதுநகர் தொகுதி, மதுரை தொகுதியில் வந்து முழுமையாக வந்து பாஜகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்போ மதுரையில் உள்ள மத்திய பகுதியில் உள்ளவங்க, மதுரையில் நகரப்பகுதியில் உள்ளவங்களோ, இப்போ அதே போல் திருப்பரங்குன்றம் தொகுதியில் வந்திருக்க திருநகர், அவனியாபுரம், மீனாட்சி நகர் போன்ற பகுதிகளில் உள்ளவங்க பிஜேபிக்கு வந்து தன்னை முழுமையாக வாக்களிச்சிருக்காங்க. அந்த வாக்கு சதவீதம் தான் சீனிவாசனுக்கு ஒரு பெரிய வாக்காக தந்திருக்கு. மிகப்பெரிய வெற்றின்னு அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கைக்குரிய மக்களாக இந்த மண்ணுக்கு அவர் உழைச்சதாக நமக்கு தெரியல.
இப்போ அதிமுகவுடைய வேட்பாளர் திரு சரவணன் அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கிறார்ல, இதுக்கு என்ன கா
இல்லை, அதான் ரொம்ப வருத்தமான செய்தி நமக்கு. இங்கே பெரிய வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக வந்து ஒரு வெற்றிக்கனியோடு நிற்கும் அப்படின்ட்டு தான் நம்ம எதிர்பார்த்தது. இங்கே அரசியலாக மற்ற எல்லாம் தாண்டி இங்கே பெரும் அலையாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாடாளுமன்ற தேர்தலில் கூட, சட்டமன்ற தேர்தலில் கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து ஐந்து தொகுதிகள் வந்து அதிமுக எடுக்குது. பெரும் பக்கபலமாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, திருமங்கலம் மேற்கு அப்படின்னு அது மேலூர் இப்படி எடுக்கிறாங்க. அவங்க நம்ம அதிமுக எடுக்குது. அதிமுகவோட இரும்பு கோட்டையானது. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலிட்டிசி அரசியல் இருக்கு இல்லையா, எங்கே சரவணன் வளர்ந்துருவாரோ அல்லது அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருமோன்ற அந்த யுத்தியை அழகாக சிதைச்சிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம் உள்கட்சி
ஒருவேளை ஒருவேளை ஜெயலலிதா இருக்குன்னு வச்சுக்கிட்டே பார்வோம், நம்ம பார்ப்போம். ஜெயலலிதா இருந்திருந்தால் இங்கே தோற்றுருப்பாரா சரவணன்? தோற்றுருக்க விட்ட மாட்டாங்க. அப்போ எடப்பாடி மீதான ஒரு ஒரு தலைமையின் மீதான நம்பிக்கை கொள்ளாமல் அல்லது ஒரு தலைமையுடைய கருத்தை ஏற்றுக்கிறாம அவங்க செயல்பட்டது வருத்தளிக்குது அதிமுக.
எவங்க செயல்பட்டது? ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சரவணனுடைய ஓட்டு சரிவு எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, இந்த இரண்டு தொகுதியுமே அதிமுகவுடைய ரொம்ப கோட்டையானது. அதை தாண்டி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் பொதுவாக அமைச்சர் இடதுசாரி வேட்பாளர் சு வெங்கடேசனுக்காக வாக்குக்கு காசு கொடுத்தாரு அப்படின்ற செய்தி பெரிய அளவுக்கு பரவுது. ஓட்டுக்கு ஐநூறுரூவா மணிக்கு அங்கே ஒரு பெரிய விநியோகம் நடந்திருக்கு.
அது சும்மா பேச்சு.
அமைச்சர் இல்லை, அது ஒரு மக்கள் பெரும்பாலும் பேசும்போது அது உண்மை தகுதியான இருக்கும். இப்போ சாமானிய மக்கள் பேசுகிறாங்களே, எங்களுக்கு வந்து இரவோட இரவாக வந்து ஐநூறுரூவா கொடுத்தாங்க, எங்களுக்கு முந்நூறுரூவா கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது வந்து அது உண்மையாக இருக்கணும்.
ம்
அப்போ வெற்றி என்பது கொள்கைக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது, அது கட்சிக்கு வெகு சு வெங்கடேசனுக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது, அது வந்து ஆளுங்கட்சியோட பணபலத்துக்கு கிடைச்ச வெற்றியாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட துரோகமும் உள்ளே அடங்கியிருக்கு. இப்போ இங்கே வந்து வெங்கடேசனை ஜெயிக்கணும்னா, சரவணன் ஜெயிக்கணும்னா வெற்றி கனி வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. போன முறை வந்து நெருக்கி தான் எல்லா இடத்துலையுமே வந்து அதிமுக மதுரையில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த முறை ஏன் தடுமாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா செல்லூர்ராஜ் அவர் வந்து வேலை பார்க்குற வேலையை தனக்கு நிறுத்திக்கிட்டார். ராஜன் செல்லப்பாவோ செல்லூர் ராஜுகளோ அவங்களோட வேலைப்பாடுகளை நிறுக்கிறாங்க. இப்போ தலைமை என்று வாக்கு என்பது வெறும் வேட்பாளர் வச்சு மட்டும் கிடையாதுல்ல, ஒரு கட்சியோட பலம். இந்த கட்சியோட பலம் என்பது தலைமை, தலைமைக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளருக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள். இப்போ நிர்வாகியோட உழைப்பில் தான் ஒரு வெற்றி வந்து நிற்க முடியும். இப்போ சரவணை மட்டும் இல்லைன்னா இங்கே வந்து லோட்டாவோட கீழே போயிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ சரவணனை இருந்த வாசி அந்த அதிமுகவுக்கு ஒரு மான மான ஓட்டுகளை ரெண்டு லட்சம் ஓட்டுகளை வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கு பின்னாடி இந்த சமூகம் நின்றுருக்கு, பொதுமக்கள் நிறையா நின்றுருக்காங்க, கிறிஸ்துவ மக்கள் நின்றுருக்காங்க. பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து மற்ற சமூக மக்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் சமூகம் மட்டும் நம்ம சொல்லிட முடியாது, நின்றுருக்காங்க. ஆனால் என்னென்னா, முழு வீழ்ச்சியோடு இருந்திருந்தால் ஒரு பெரிய வெற்றியை வந்து இங்கே வந்து பெற்றிருக்க முடியும். இன்றைக்கி மதவாத சக்திக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு. ஏன்னா கிளை நிர்வாகி யார் பேச்சை களத்தில் கையாள விரும்புவான்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட செயலாளர் தான். மாவட்ட செயலாளர் அந்த தொகுதியோட வாக்கு விழுகிற சதவீத போக்கை வந்து தீர்மானிக்கிறவர். அப்போ அந்த சதவீத போக்குனா இப்போ இங்கே வந்து நமக்கு எங்கே பலம் இருக்குது, எங்கே பலவீனமாக இருக்கும், பலவீனமாக இருக்கிற இடத்துல எங்கே கவனத்தை செலுத்துறது, இதெல்லாம் யார் வேலைன்னா மாவட்ட செயலாளருடைய பொறுப்பு. வேட்பாளர்கள் இல்லை. வேட்பாளர் வந்து நல்லவரா கெட்டவரா, அல்லது அவர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை அணுக முடியுமா, அப்படி அணுகுனா வந்து அவர் கட்சி தலைமைக்கோ அரசுக்கோ எடுத்துக்க செல்வாருன்னா சரவணனே அதில் நூறு சதவீதம் சரியாக இருப்பார். எளிய மக்கள் அணுகக்கூடிய நபராக தான் இருந்தார். ஆனால் அப்படி இருந்தும் இந்த கட்சிகள் பூரா அவருக்கு வந்து முழுமையாக சப்போர்ட் பண்ணல, கட்சி நிர்வாகம் தான் சப்போர்ட் பண்ணலன்றது என்னோட பார்வை.
இதுக்கு வந்து என்ன சார் சாதி இப்போ இப்போ என்ன விஷயம்னா, டாக்டர் சரவணன் வந்து ஒரு அகமுடையார், அவர் வந்து வந்துடக்கூடாது அப்படின்னு முக்குளத்தூரில் மறவர்களும் கள்ளர்களும் நினைக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதம்லாம் ஏற்றுக்கொள்ள மாதிரியாக இருக்குது.
இல்லை, இப்போ முதல்ல நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருங்க. இப்போ நீங்கள் முதல்ல ஒரு துணிச்சலை பார்க்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முகம் தெரிந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள் யாரும் தேர்தலுக்குள்ளே வரல. குறிப்பாக போன முறை மாவட்ட செயலராக இருந்தக்கூடிய ராஜன் செல்லப்பாவோட பையன் ராஜு எனக்கு தான் சீட்டு வேணும்னு நிற்கிறார். கோபாலகிருஷ்ணன் கேட்குறார், எக்ஸு இருக்கிறவர். ஆனால் வந்து எனக்கு இந்த சீட்டு வேணும்னு நிற்கிறாங்க. ஆனால் இந்த முறை தோல்வி பயத்தில் முழுசாக உணர்றாங்க, நின்றா நம்ம தோற்றுருவோம், கட்சி எப்படி வேணாலும் போகட்டும், நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஒரு துணிச்சலாக வந்து நிற்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும்ல, இந்த இடத்த எனக்கு கொடுங்க, உங்களுக்கான வாக்குகளை நான் சேகரித்து தரேன்றதில் அந்த வேலையை சரியாக செஞ்சார். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, சரவணனை பொறுத்தளவுக்கு இந்த இரண்டு இல்லை மூன்று மாவட்ட செயலாளர்களும், ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், ராஜன் செல்லப்பா இருக்கட்டும், இவர் நம்மளை விட ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துருவார். வேலை திட்டங்களையோ அல்லது தொண்டர்கள்ட்ட நெருங்குற வேலையோ ரொம்ப அதிகமாக போயிடுவார். அப்போ இவரை வந்து எப்பயுமே ஒரு இடைவெளியோடு கையாளணும் அப்படின்ற விஷயத்த பார்க்குறாங்க. அது கட்சியாக தான் நம்ம பார்க்க முடியாது, போட்டிக்குள்ளே வராங்கன்னு அவங்க கருதுறாங்க. சரவணனோட சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எளிய மக்களை அணுகிறதா அவருடைய சிக்கல். எளிய மக்களை அணுகிறது, எளிய மக்கள்கிட்ட உரையாடுறது, யார்கிட்டையும் யதார்த்தமாக பேசுறது இருக்கு இல்லையா? இது அண்ணா திமுகவில் இருக்கும்போது இந்த பிரச்சனை இருக்குது, திமுகக்குள்ளே இருக்கும்போது இந்த பிரச்சனை இருந்துச்சு. திமுகக்குள்ளே அவர் மேலே எந்த ஊழல் நடந்துச்சு, எந்த புகார் நடந்துச்சு, ஏன் இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு பூரா இவ்வளோ கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேர்மையான மனிதனுடைய அந்த எளிய உரையாடல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அவரை இந்த சூழ்ச்சிக்குள்ளே கொண்டு போய் நிற்கிது. அது அது காலமும் தலைமையும் தான் முடிவு செய்யணும்.
இருந்தாலும் இவ்வளவு ஓட்டு வாங்கி கொடுத்துருக்கிறாரு அதிமுகவுக்கு அப்படின்ற போது டாக்டர் சரவணனுடைய எதிர்காலம் இந்த அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்னதே சதி செய்தாலும் இயற்கை தன்னை ஒருவனை வளர்த்து கொண்டே வரும்னுவாங்க.
என்ன மாதிரி பாசிட்டிவாக இருக்குமா?
அது மாதிரி தான் வந்து இங்கே உள்ள மற்ற யார் என்ன நினச்சாங்கன்னு தெரில. ஆனால் தமிழ்நாடு அளவில் வந்து சரவணனுடைய முகம் பதிவு செஞ்சப்பட்டிருக்கு. இனி அவரை தவிர்த்துட்டு ஒரு வேலை செய்ய முடியாது. ஒரு வேளை நாளைக்கு செல்லூர் ராஜோ அல்ல ராஜன் செல்லப்பாவோ அல்ல ஆர்பி உதயகுமாரோட முரண்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு தான் தலைமைக்கு வந்து சரவணனோட வேலைவு தெரியும். அப்போ சரவணனோட வளர்ச்சி வந்து இருக்குது, அரசியலுக்குள்ளே வளர்ச்சி இருக்குது. இது நல்ல ஒரு பாதையை நோக்கி தான் போகுது, வரவேற்கக்கூடியதாக. இப்போ நீங்கள் தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம இவர் இருக்கார், ஜெயக்குமார் பையன் நின்றார். அவர் பார்த்தீங்கன்னா மூணாவது இடம் தான். கட்சிக்குள்ளே ஏற்கனவே இளம் வயது எம்பியாக இருந்தவர், ஜெயலலிதாவால் அங்கீகரிக்கப்பட்டவர். அவங்க அப்பா தலைமை பொறுப்பில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். அவரே வந்து தமிழிசைக்கு கீழே தான் வந்து குறைந்தபட்ச வாக்கில் தான் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது சரவணன் அவர்கள் ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி வந்துட்டு இன்றைக்கி கட்சிக்குள்ளே வந்து ஒரு நம்பகத்தன்மை மக்களாகவும் வெகுஜன மக்களுடைய அன் அன்பு பெற்றவராக இருக்கார்ல, அது வந்து ஒரு பாராட்டக்குரிய விஷயம் தானே. நம்ம சமூகமாக பாராட்டல, ஒரு எளிய மனிதருடைய இதைத்தான் பார்க்குறோம். அவர் அகமுடையர்ன்றக்காக நம்ம பாராட்டியோ அல்லது ஒரு முக்குலத்தோர்ன்றக்காக பாராட்டியோ நம்ம பேசலை. ஆனால் ஒரு எளிய மக்கள்கிட்ட அணுகிறதுனால அரசியலுக்குள்ளே என்ன சிக்கல் நடக்குது, இப்போ ஒரு கிளைச்செயலாளர்கிட்ட எளிதாக பேசுகிற பேசியோ இல்லை அவங்களோட உதவியை நிறைவேற்றுறதோ கட்சி செய்ய முடியாது. ஒரு யதார்த்தமான உதவிகள் வந்து தனிநபர் தான் செய்ய முடியும். அப்படி செய்கிறதுனாலதே அவருக்கு வந்து ஒரு பாதிப்பாகுது, எங்கே நம்மளை தாண்டிடுவாங்கன்னு. ஆனால் என்னையை பொறுத்தளவுக்கு இந்த தோல்வியும் சரவணனுக்கு ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து கட்சி பரிசீலனை செய்யும், அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை காலம் தரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இந்த தேர்தலில் முக்குலத்தூரிடமிருந்து பிடுங்கப்பட்ட தொகுதிகள் அப்படின்ற மாதிரி சில தொகுதிகளுடைய பேரை வந்து சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்படுது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொது அரசியலில் இருந்த நயினார் நாகேந்திரனோ டிடிவி தினகரனோ இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஓபிஎஸ் வரைக்கும் மிகப்பெரிய தோல்வி தழுவிருக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், தமிழக அரசியலில் இன்னும் முக்குலத்தூர் அரசியல் படுத்தப்படாத நிலையிலே இருக்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கான அரசியலை இழந்துட்டாங்களா? ஏன்னா ஓபிஎஸ் உடைய தோல்வி, சரவணனுடைய தோல்வியெல்லாம் அந்த மாதிரியான கேள்வியை நோக்கி தான் நகர்த்துது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
இல்லை, இந்த கேள்வி வந்து ஒரு பெரிய கேள்விண்ணா. இது ஒரு நீண்ட வாதமாக நீங்கள் பேச வேண்டியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்குலத்தோர் அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வந்து மூணு விதமான அரசியல் தான் மைய வைக்கும். ஒன்று கொங்கு அரசியல், ஒன்று வன்னியர் அரசியல், ஒன்று முக்குலத்தோர் அரசியல். இதுக்குள்ளே தான் வந்து ஒரு சமூகத்தோட ஒரு சமூகம் இணைஞ்சிக்கிட்டே போகும். தொடர்ச்சியாக அதிமுக வெற்றியை பார்த்தீங்கன்னா கவுண்டர்களும் முக்குலத்தோருமான ஒரு இணக்கமான சூழல்களில் கையாண்டுக்கிட்டே வந்தாங்க. ஒரு முறை ராமதாஸ் ஐயாவை சந்திக்கும் போது சொன்னார், நாங்கள் எவ்வளோதான் ஆளுமையாக இருந்தாலும் முக்குலத்தோர் சிவராஜ் சேர்ந்து அதிமுகவை ஜெயிக்க வச்சுறாங்க. அப்போ அதிமுகவோட வெற்றியில் வந்து பெரிய பங்களிப்பு இருக்காங்க. ஒருவேளை அதிமுக இல்லைன்னா திமுக வெற்றிக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் முக்குலத்தோர் தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க மற்ற சமூகத்தோட இணக்கமாக போய் அதிகாரத்துக்குள்ளே வந்துடுறாங்க அப்படின்னு பேசினார். அது ஒரு வகையாக பார்க்கல நியாயமாகவும் சரியாகவும் இருந்துச்சு. ஏன்னா உழைக்கிற மக்கள், கடைநிலை மக்கள், இன்னொன்று விளிம்பு நிலையில் உள்ள சமூகம். நீங்கள் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் பெரிய அளவுக்குலாம் இல்லை, அவங்க ஒரு கீழ்நிலையான சமூகம் தான். ஆனால் இந்த அரசியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபிக்கு ஆதரவாக, அதாவது பிஜேபிக்கு எதிரான சமூகமாக, பார்ப்பனியத்துக்கு எதிரான சமூகமாக பல்லர்களையோ அல்லது பறையர்களையோ கிறிஸ்துவ முஸ்லீம்களோ அது கருதலை.
அது எந்த சமூக சமூகத்தையும் கதறலை. ஆனால் கருதியது ஒரே ஒரு ஆள், முக்குலத்தோர் சமூகத்தை தான். என்ன அதில் பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோர் அரசியல் தான் திராவிட கட்சிகளை தூக்கி பிடிக்குது. அது முகத்தை வந்து வெளியே காட்டலையே தவிர, அமைப்பு வடிவமாக காட்டலையே தவிர, அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பங்களிப்பு இருக்கு இல்லையா, கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகட்டிட்டு போகிறது, ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது, அல்லது வேட்பாளர்களாக நிப்பு நின்று வெற்றிக்கனியை பறித்து தர்றது, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு முக்குலத்தோர் சமூகத்தோட பங்களிப்பு இருக்குது. அப்போ இவன் என்ன பண்ணுறேன்னா, முதல்ல நம்ம அரசியல் அங்கீகாரம் பெறணும்னா, மறுபடியும் பாஜக தமிழ்நாட்டில் வளரணும்னா முக்குலத்தோருடைய வீழ்ச்சியில் தான் நம்ம வளர முடியும்னு கணக்கு வைக்கிறான். பொதுவாக ஜெயலலிதாவுக்கு பின்னாடி இருந்த சசிகலா, சசிகலா வந்து என்னைக்கு அதிகாரத்தை நோக்கி பக்கத்தில் வருதோ அன்னைக்கு என்ன சொல்கிறா, ஜெயலலிதா சாகிறதுக்கு முன்னாடியே ஒரு கட்டுக்கதை செய்திகளை பரவுச்சு. ஜெயலலிதா வந்து அடித்து அந்த அம்மா வீட்டிலேருந்து அடித்து மாடிப்படிலேருந்து தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டது சசிகலா, அதனால் இந்த இந்த வில இந்த விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரையில ஜெயலலிதா ஒட்டி ஜெயலலிதா இறந்ததை ஒட்டி கட்சியோட பொறுப்பு வாங்கும்போது தமிழ்நாடு முழுவதும் ஒரு அலையை உருவாக்குனாங்க பிஜேபிக்காரங்க. என்ன அலைனா, சசிகலா தான் வந்து ஜெயலலிதா அம்மாவை கொண்டுச்சு, இந்த பொம்பளைக்கா கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு அதிருப்தி.
யார் உருவாக்குனது? பா ம்
பிஜேபி தான். பிஜேபி, பார்ப்பனியம், தெலுங்கு திராவிடர்கள், தெலு தெலுங்கர்கள் இதுக்குள்ளே அதுக்குள்ளே இருக்காங்க. இவங்க உருவாக்கி அந்த வேலையை செய்கிறாங்க. செஞ்சு அது ஒரு பெரிய அளவுக்கு ஆனோடனே அந்த அம்மா இப்போ நம்ம அதிகாரத்துக்குள்ளே வர வேணாம், நமக்கு அடுத்தபடியாக இருந்தால் ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து வைப்போம். அவர் ஒரு பொதுமுகமாக தான் இருந்தார், சமூகம் கிடையாது, சமூக அடிப்படையில் அந்த பொதுமுகம் இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஸை தன்னோட வழக்கில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. வழக்கில் கொண்டு வந்து சசிகலாவை வரவிடாமல் வீழ்த்துறதுக்கு அவரை வச்சு காய் நகட்டுறாங்க. அந்த காயை நகட்டி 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 சசிகலா அம்மாவோட வழக்கில் சந்தித்து முக்குலத்தோர் தலைமையில் இருந்த அந்த கட்சியை கொண்டு போய் பிடுங்கி கவுண்டர்கிட்ட கொடுக்குறாங்க.
எடப்பாடி அவர்கள்ட்ட.
எடப்பாடிட்ட கொடுத்து கவுண்டர்களும் முக்குலத்தோர் நின்று தான் திராவிட கட்சியில் வலுவடை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வலுவை இழக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு இடையில மோதலை உருவாக்குறாங்க. சசிகலா ப்ளஸ் எடப்பாடி அப்படின்ற மோதலை உருவாக்கி உருவாக்கி அதை ஒரு பிம்பமாக கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது உள்ளே என்ன பண்ணுதுன்னா, மறுபடியும் முக்குலத்தோர் டாமினேஷன் உள்ளே நகண்டுக்கிட்டே இருக்குது. ஓபிஎஸ்ஸோ அல்லது மற்றவங்களோ நகண்டுக்கிட்டே இருக்கையில் இதையும் இந்த முக்குலத்தோர் மறுபடியும் அடையாளம் ஒன்றா சேர்ந்துருவாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் இணைஞ்சிருவாங்கன்ற கருத்து அடிப்படையில் மறுபடியும் ஓபிஎஸ் ஐயாவை கூப்பிட்டு வந்து அந்த இடத்துல எடப்பாடிக்கு இதுமா சண்டையிட்டு இந்த சமூகத்தை அப்படியே பின்னாடி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாமல் இவங்க மக்களால் அங்கீகரிக்கப்படாத தலைவர்கள் என்று முத்திரை குத்த முயற்சி பண்ணுறாங்க. அந்த முத்திரையுடைய சதியில் தான் டிடி தினகரனா ஐயா ஓபிஎஸ் ஐயாவை விழுந்தவங்க.
ஒரு தமிழ்நாடு முழுவதும் அலையாக இருக்கப்பட்ட ஓபிஎஸ் கவுண்டர் பகுதியில் ஜெயிக்க வைக்க முடிஞ்ச சசிகலா, தினகரன், பள்ளர்கள் மத்தியில் செல்வாக்கு அடைந்த தினகரன், இதர சமூகத்தோட செல்வாக்கு அடைஞ்ச எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட செல்வாக்கு அடைஞ்சவங்களை நீங்கள் ஒரு முக்குலத்தோர், முக்குலத்தோர் வாக்கு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு சவுத்தே பின்னாடி இருக்குது அப்படின்னு கொண்டு வந்து ஐயா ஓபிஎஸ் ஐயாவை போய் நிற்க வச்சு அவருக்கு அந்த தோல்வியை வாங்கி கொடுத்து அரசியலாக அனாதையாக்குறாங்க. அதே கட்டத்தில் இங்கே தினகரனை கொண்டு வந்து நீங்கள் பெரிய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர் இல்லை, நீங்கள் தேனியில் போய் நின்றீங்கன்னா உங்களுக்கு வாக்கு இருக்குது, ஏன்னா உங்களுக்கு கள்ளர் சமூக வாக்களிப்பாங்கன்னு சொல்லி அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி அவருக்கு அந்த சமூகத்தோட செல்வாக்கு இல்லாத நிலையை காட்டுறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசியலில் வந்து முக்குலத்தோருடைய பொதுமுகமாக்க பார்க்கப்பட்ட, அதாவது முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து வந்து பொதுமுகமாக பார்க்கப்பட்ட சசிகலாவையோ தினகரனையோ ஓபிஎஸ்க்கோ மக்கள் செல்வாக்கு இல்லைன்றதை அந்த சதி வலைக்குள்ளே பிஜேபி சக்ஸஸ் பண்ணிருச்சு. இப்போ இதே வேலையை ஏன் கவுண்டர்கிட்ட செய்யலை? கவுண்டருக்கு மட்டும் ஒரு பார்வை பார்க்குது.
என்ன காரணம் அது?
அந்த சமூகத்தோட கேரக்டர் அந்த அரசியலுக்குள்ள அவங்களோட பங்களிப்பை வந்து உறுதிப்படுத்துது.
ம்
அல்லது பிஜேபிக்குள்ளே கவுண்டர்ஸோடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவன் தன்னோட தாக்குதலை தடுத்துக்கிறான். ஆனால் எப்பயுமே வந்து கவுண்டர்ஸோடைய சமரச போக்கு ஒன்று இருக்குது. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி இருக்காருன்னா அங்கே வந்து அண்ணாமலை இருப்பார். அண்ணாமலை ஹீரோ ஆகிறதுக்கு கவுண்டர் சமூகம் பின்னாடி நிற்கும். அவங்களுக்கு எங்கிட்ட இருந்தாலும் அந்த சமூகம் தானே முன்னாடி வருது, அப்படி தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து கூட பிஜேபியோட தந்திரம். இவன் எந்த இடத்துலையும் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அண்ணாமலையை வந்து தலைவர் ஆக்குறாங்க. கவுண்டர் இல்லை, அவரை விட்டுட்டு வேறு ஆள் இல்லையா?
ம்
கருப்பு முருகானந்தம் இல்லையா? கருப்பு முருகானந்தம் எவ்வளோ சீனியர், எவ்வளோ அந்த கட்சிக்கான உழைப்பு, எவ்வளோ உழைப்பில் எவ்வளோ தூரம் நின்றுருக்காரு. இன்றைக்கி தமிழ்நாடு நின்றதில் வேட்பாளர் முகமாக தான் அவருக்கு அருக தெரியப்பட்டுச்சா? தெரியப்படலை. ஏன் அவருக்கு பதவியை கொடுத்து அழகு பார்க்க விரும்பலை பிஜேபி அப்படின்னா, அவர் முக்குலத்தோர், அகமுடையோர், அவர் அந்த அங்கீகாரத்தை வாங்கிடக்கூடாது. இப்போ நயினா நாகேந்திரனுக்கு இந்த வழக்கில் சிக்க வைக்கிறாங்களே, இதுக்கு பின்னாடி தலைமை இல்லாமல் இருக்கும். வெறும் அண்ணாமலை மட்டும் சொன்னார் நம்ம ஏற்றுக்கிற முடியுமா? ஏன் அண்ணாமலை அப்படி ஒரு உள்கட்சிக்குள்ளே இப்படி சண்டைகளுக்கு வைப்பார், தலைமை ஏன் கண்டிக்காமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி எப்பொழுதுமே முக்குலத்தோருக்கு எதிராக நிற்கிற வேலையை செய்யுது. அதில் ஒரு பங்கு தான் நம்ம சீனிவாசன் ஐயா மதுரையில் நின்றவர். எங்கே சரவணனுக்கு அங்கீகாரம் கிடைச்ச அவர் வெற்றியை விட சரவணனுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடாதுன்றது ரொம்ப கவனமாக இருந்தார். அதான் அந்த சௌராஷ்டிரா மக்களுடைய ஓட்டுகளை தான் பக்கம் சாதகமாக திருப்பினவர். அதுக்கு ஒரு சந்திர வலையை செஞ்சாங்க, மோடி நம்ம ஆள், நம்ம இவர் அப்படின்னு சொல்லி. அதுபோக அந்த சமூக மக்கள்கிட்ட பின்னணி நின்று பேசுகிறாங்க. அப்போ முக்குலத்தோர் அரசியலுக்கு நேர் எதிராக இருக்கிறதா பிஜேபி அரசியல். இப்போ வெளியே பார்க்கையில் வந்து விடுதலை சிறுத்தை எதுக்குது, திராவிட கழகம் எதுக்குது அப்படின்னா, அவன் எதுக்குறது, அவன் அழிக்கிற ஒரே ஆள் முக்குலத்தோர் சமூகமாக தான் இருக்குது. இவன் அரசியலுக்குள்ளே வந்தானா நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிது. கவுண்டர்கள் வந்தானா என்னைக்குனாலும் நமக்கு அரசியல் இருக்குன்னு நினைக்கிது பிஜேபி. கவுண்டர்கள் நமக்கான ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிது. ஆனால் முக்குலத்தோரை வீழ்த்துறதுக்கு வன்னியரி கவுண்டரி இணைச்சிக்கிட்டு அது ஒரு சதிவலை ஆட்டி இன்றைக்கி பொதுத் தலைவராக இருந்த ஓபிஎஸ் தமிழ்நாடு முழுவதும் அவருக்காண்டி அலை எழுப்பப்பட்ட ஓபிஎஸ்ஸை ஒரு ராமநாதபுரத்தில் நிப்பாட்டி அவரை வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளர் அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டினது பிஜேபியோட தந்திர ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ ஒன்றும் இவர்கிட்ட கட்சியை பிடிக்க கொடுக்கல, சிண்டேட்ட கட்சியை பிடிக்க கொடுக்கலையா, சிவசேனாட்ட என்ன அவர்கிட்ட இருந்துச்சு? அவர் என்ன பெரிய ஆளா? அப்படி கிடையாது. இருந்தார், அவர்கிட்ட ரெண்டு எம்எல்ஏ இருந்தாங்க, வச்சு பிடிங்க. அன்றைக்கி பத்து எம்எல்ஏவோட இருந்தார்ல. நீங்கள் பிடுங்க நினச்சா அன்றைக்கி கட்சியை பிடிங்கி கையில் கொடுத்துருக்கலாம்ல, ஏடிஎம்கே கூட பிடிங்க அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல.
எந்த கட்சி எப்படிங்க? ஓபிஎஸ் கையிலையா?
ஓபிஎஸ்ல கொடுக்க விரும்பல. இல்லை, ஒரே கல்லில் வந்து மூணு மாங்காய் வீழ்த்தணும்னு விரும்புனாங்க, வீழ்த்திட்டாங்க. இப்போ அண்ணன் ஆர்பி உதயகுமார் அண்ணன் தான் இருக்கார். அவரை வீழ்த்துறதுக்கு இப்போ அண்ணாமலை சண்டையை தொடங்கிட்டார். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆக பாஜக வந்து முக்குலத்தூரை வந்து அரசியலில் கன்சால்டேட் ஆகக்கூடாதுன்றதை விரும்புகிறாங்க, ஒரு ஃபோர்ஸாக இருக்கிறனாலயா?
இரு விரும்புனா அது முக்குள முக்குலத்தோர் அரசியல் இருந்தால் அங்கே திராவிட அரசியலோ இல்லை தமிழர் அரசியலோ வந்துடும்.
ம்
இல்லை, இவ்வளவு நாள் இருந்த தமிழர் அரசியலில் வந்து அது பெரிய பங்களிப்பு அளிச்சிருக்கு திராவிட அரசியலுக்குள்ளே. இப்போ தமிழர் அரசியலுக்குள்ளே அது பங்களிப்பு நடத்தும். ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் இல்லை, இடைக்கால ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு, வாயை அடக்கியிருந்தால் அண்ணாமலை நல்லா இருந்திருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
ஆனால் அதே இடத்துல வேலுமணி என்ன சொல்கிறாரு, நீங்கள் நாங்களும் இணைஞ்சிருந்தோம்னா முப்பது சீட் எடுத்திருப்போம்ன்றார்.
ஒரே கட்சிக்காரங்களே இவ்வளோ இருவரும்.
இந்த இந்த ஒரே கட்சிக்காரங்க ரெண்டு பகுதி மக்கள், இவங்க பேசுகிற அர்த்தம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? இவன் நேரடியாக எதுக்குறான், நீ யாரா என்னை கேள்வி கேட்குறதுக்கு, நீ யாரா தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுன்னு கேட்குறான்.
புரியுது புரியுது புரியுது. ம் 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 ம்
இவன் தான் எதிரின்னு அவன் தீர்மானிக்கிறான்.
ம் ம்
இங்கே பள்ளர் சமூகத்தையோ பறையர் சமூகத்தையோ மற்ற எந்த சமூகத்தையும் அவன் எதிராக நினைக்கலை. எதிராக நினைக்கிறது முக்குலத்தோர் சமூகம் தான்.
ம் ம்
இவன் இவனை வீழ்த்திட்டோம்னா அரசியலில் நம்ம இடத்த அடைஞ்சிருவோம், அல்லது பிஜேபி ஆட்சி அமைக்கிறது ஈஸியாக இருக்கும், அதுக்கு கவுண்டர்களும் இவர்களும் இணைஞ்சிருவாங்க, அல்லது முக்குலத்தோர் வன்னியர் இணைஞ்சிருவாங்க. அப்போ இணைய முடியாத அந்த பிரச்சனையை கொண்டு வரான். பத்து விழுக்காடு சண்டையை வன்னியருக்கு முக்குலத்தோருக்கு இழுத்து வைக்கிறான். அதே இடத்துல அதிகார போட்டியில் எடப்பாடிக்கே வைக்கிறான். எடப்பாடி இருக்கும்போது அண்ணாமலைக்கான முக்கியத்துவத்தை வைக்கிறாங்க. ஏன் எடப்பாடி அரசு ஊழல் பண்ணலையா, வைக்கலையா? அப்போ ஏன் அவங்கள மட்டும் கண்டுக்கிறல?
ம்
அப்படின்னா முக்குலத்தோர் அரசியலை வந்து அங்கீகரிக்கிற இடத்துல பிஜேபி இல்லை, அது விரும்பவும் மாட்டேனுது.
சரி, இந்த சமூகம் இதை புரிந்து கொண்டு விழிப்படையுமா?
வெளிப்படையாக செய்யணும். சமூக தலைவர்கள் மற்ற நம்மளை போல பொது சிந்தனையாளர்கள் இந்த சமூகத்திட்ட எடுத்து சொல்லணும். இந்த சமூகம் வந்து காட்சிகளை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு நடந்துருது. ஒரு காட்சிகளை தொடர்ச்சியாக பார்த்தா தான் புரியும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த செய்தி கூட அதிமுக கட்சிகள் நடந்த சண்டை கிடையாது. அதிமுகக்குள்ள தலைமையில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரோட பார்வை, ஆர்பி உதயகுமாரோட பார்வை எப்படி இருக்குது, டேய் நீ யாரா எங்களை கேட்குறக்குன்ற பார்வை, வேலுமணியோட பார்வை எப்படி இருக்குது, நீ நானும் இணைஞ்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஓ, சாதி ரீதியாக அப்போ சேர்றாங்கன்றீங்க.
சாதி ரீதியாகவும் சேருது.
ம்
இப்போ சாதி ரீதியாக சேர்ற ஒரு பகுதி இருக்கட்டும்னு, ஆனால் எந்த சமூகம் வந்து இங்கே பாஜகவுக்கு எதிராக இருக்குன்றதை அவன் தீர்மானிக்கிறான்.
ம் அதான் அதான் அதை தான் நான் கேட்குறேன் நான் அதை தான் கேட்குறேன்.
மித்த எல்லா விதத்தையும் வந்துடுறான். இப்போ பல்லர்களை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தேவேந்திரர்கள் உங்களுக்கு பட்டியல் வெளியேற்றி தந்துடுறான்.
ம் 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 ம்
இப்போ அதே வந்து ஆதி திராவிடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அமைச்சர் தந்துடுறோம்னுது.
ம் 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 ம்
இப்போ மற்றவங்கள்ட்ட சமரசப்படுத்துது. ஆனால் பிஜேபியில் உள்ள அதிமுக, அது பிஜேபியில் உள்ள முக்குலத்தோர வளர்ச்சிக்கு கொண்டு வர மாட்டேனுது, மாநில பொறுப்பு கொடுத்து அதை அங்கீகரிக்க மாட்டேனுது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளில் ஒரு மாநில தலைவர் முக்குலத்தோரை காட்ட சொல்லுங்கள்.
நாடார் இருந்திருக்காங்க, கவுண்டர் இருந்திருக்காங்க, மற்ற சமூகம் இருந்திருக்காங்க. ஏன் இல்லை ஆளுமை இல்லையா? ராம்நாடு சுப்ராம் இல்லையா?
ம் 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 ம்
மற்ற ஆட்கள் இல்லையா? கல்யாண சுந்தரம் இல்லையா? இப்போ எண்ணற்றவங்க இருக்காங்கல்ல. ஆனால் அவங்கள வந்து என்ன பண்ணால் கட்சி வேலைக்கு மட்டும் வச்சுக்கிறது.
புரி-
கட்சி எப்போல்லாம் பிரச்சனையை சந்திக்குதோ, எப்போல்லாம் வலு இழக்குதோ அப்போ வந்து சந்திக்குது. ஆனால் அதிகாரத்துக்குள்ளே வரும்போது வந்து அது வேறு மாதிரி கொண்டு போகுது.